உங்களுக்கு குடும்பத்தில் நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சு ஓரளவுக்காவது எடுபடும். அதுவும் அது மாதம் ஒரு பாதை வரைக்கும் தான். மாத பிற்பாதையில் மூன்றாம் இடத்துல மறைவு தேவையில்லாத பொருளாக தெரியும். இல்லை நமக்கு ரொம்பவும் தேவையான பொருளாக தெரிகிறது நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு அது தேவையில்லாத பொருளாக தெரியும். இதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ். இதனால குரு அங்கேருந்து வக்ர சனியை பார்வையிடுறாரு. இதனால வந்து சனி உங்களுக்கு ஒரு தடையும் தடங்களும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தது. எந்த முயற்சி எடுத்தாலும் எதுவும் டைம்க்கு முடியலையே, நம்ம எங்கே போனாலும் டிலே ஆகுதே. நான் முக்கியமாக உங்களை விட சின்ன பசங்க, உங்களுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாத்துற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது என்னென்னா, அவங்கள விட உங்களுக்கு நல்லாவே புத்தி இருக்கும், நல்ல புத்தி நல்ல செயல்பாடு தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதனோட அங்கீகாரம் பிரச்சனை இருக்காது. ஆனால் நம்ம சொல்ல வர்றது எப்படி சொல்லுவோம்னா, கொஞ்சம் ரூடாக பேசுவோம். இது கூட தெரியலையா உனக்கு அப்படின்னு எடுத்தோடனே சொல்லும்போது எதிர்க்க இருக்கவங்க நீ எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி. மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். கடந்த ஆறு மாதமாக என்னை ஃபாலோ பண்ணிட்டு வரவங்களுக்கு தெரியும் என்னுடைய ராசி பலன் எந்த அளவுக்கு உங்களுக்கு சரியாக பொருத்தமாக இருக்கிறது என்று. உங்ககிட்டேருந்து ஒரு நல்ல கமெண்ட்ஸும் எனக்கு வந்துட்டு இருக்கு. அது ரொம்பவே சந்தோஷத்தை கொடுக்குது. அந்த வகையில் இப்போது அக்டோபர் மாத ராசி பலன்களை நாம் பார்க்கலாம். சிம்ம ராசினருக்கு எல்லா கிரகங்களையும் விட குரு வந்து பதினோராம் இடத்துல இருக்கிறது உங்களுக்கு நல்ல யோகத்தை கொடுத்துட்டு தான் இருக்கு. ஆனால் என்னன்னா, இந்த மாதம் குரு அதிசாரமாக பெயர்ச்சி அடைகிறாரு. முதல்ல மற்ற கிரகங்கள்லாம் எந்த இடத்துல பொசிஷன் அடைஞ்சிருக்குதுன்னு பார்ப்போம். அதாவது சிம்ம ராசியோட அதிபதி சூரியன். சூரியன் இந்த மாதம் முற்பாதியில உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கிறாரு. உங்களுக்கு குடும்பத்துல நல்ல மரியாதை கிடைக்கும். குடும்பத்துல உங்க பேச்சு ஓரளவுக்காவது எடுபடும். அதுவும் அது மாதம் ஒரு பாதை வரைக்கும் தான். மாத பிற்பாதியில மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்துல நுழையிறாரு உங்க ராசி அதிபதி. அப்போ மூன்றாம் இடத்துல மறையும் போது பாத்தீங்கன்னா அங்க பலமிழந்து இருக்கிறாரு. செவ்வாயும் உங்களுக்கு இந்த மாதம் முழுக்க மூன்றாம் இடத்துல தான் இருக்குன்னும் போது உங்களுக்கு தைரியமும் கொஞ்சம் குறைஞ்சிடுதுன்னு தான் சொல்லணும். ஆஹ் சூரியன் மூன்றாம் இடத்துல நுழையிறது, அது அந்த இடத்துல நீச்சம் அடையுது சூரியன். அப்போ உங்க ராசி அதிபதி நீச்சம் அடையும் போது அப்போ உங்க ராசி அதிபதி நீச்சம் அடையும் போது ஆஹ் மொத்தமாவே நீங்க பலம் இழந்துடுறீங்க. நீங்க மத்தவங்களோட கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் உருவாகும். உங்க கூட இருக்கிறவங்க எல்லாருமே உங்களை கண்ட்ரோல் பண்ற மாதிரி தான் இருக்கும். ஆஹ் சூரியன், செவ்வாய், புதன் இது மூணு வந்து இணைஞ்சு இருக்கு. இதுல புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை அக்டோபர் ஒன்பதாம் தேதியிலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும். ஆஹ் பண வரவுகள் நல்லா இருக்கும். இருந்தாலும் செலவுகள் ரொம்ப அதிகமாகவே ஏற்படும். குறிப்பிட்டு சொல்லணும்னா மாத பிற்பாதையில செலவுகள் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்குங்க. அது தேவையில்லாத செலவுகளாக கூட ஏற்படுத்தி கொடுக்கலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்களை வாங்குறீங்கன்னு சொல்லிட்டு தே அது வந்து அதாவது தேவையான பொருளுன்றது நமக்கு வந்து தேவையில்லாத பொருளாக கூட தெரியும். நம்ம வீட்டுக்காரம்மாக்கு தேவையான பொருளாக தெரியும், நமக்கு தேவையில்லாத பொருளாக தெரியும். இல்லை நமக்கு ரொம்பவும் தேவையான பொருளாக தெரிகிறது நம்ம வீட்டு ஆளுங்களுக்கு அது தேவையில்லாத பொருளாக தெரியும். இதனால ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்ஸ், இதனால கருத்து வேறுபாடு, இதனால சண்டை சச்சரவுன்னு கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. குரு அதிசாரமாக அக்டோபர் பத்தொன்பதாம் தேதி பெயர்ச்சி அடைகிறாருங்க. அப்போ அவரு உங்களுக்கு பதினோராம் இடத்துல இருந்த குரு அக்டோபர் பத்தொன்பதுக்கு அப்புறம் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல நுழையிறாரு. இது உங்களுக்கு விரயஸ்தானங்க. கண்டிப்பா வீண் செலவுகளை அதிகமா ஏற்படுத்தி கொடுக்கும். இருந்தாலும் குரு அங்கேருந்து வக்ர சனியை பார்வையிடுறாரு. இதனால வந்து சனி உங்களுக்கு ஒரு தடையும் தடங்களும் ஏற்படுத்தி கொடுத்துட்டு இருந்தது. எந்த முயற்சி எடுத்தாலும் எதுவும் டைம்க்கு முடியலையே, நம்ம எங்க போனாலும் டிலே ஆகுதே, நம்ம போறதுக்கு முன்னாடி நம்மளோட பேட் லக் முன்னாடி போய் நிற்குதே நிறைய பேர் வருத்தப்பட்டு சொல்லியிருக்கீங்க. ஆனா இப்ப அந்த தடங்கள் எல்லாத்தையும் குரு தடை பண்றாருங்க. அப்போ உங்களுக்கு வந்து இப்ப என்னெல்லாம் முயற்சி எடுக்கிறீங்களோ ஓரளவுக்கு அது சரியா ஆயிடும். ஏன்னா ஆஹ் குரு வந்து உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது அவரோட பார்வை உங்களுக்கும் கிடைக்கல, சரிங்களா? அப்போ நீங்க வந்து அதிகமா முயற்சி எடுத்தாதான் வந்து அதுக்கான பலனே கிடைக்கும். நீங்க ஒரு ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபர்ட் போட்டீங்கன்னா கண்டிப்பா ஒரு ஃபிஃப்டி பர்சன்டாவது ரிசல்ட் கிடைச்சிரும். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட் ரிசல்ட் வேணும்னா நீங்க கண்டிப்பா ஹண்ட்ரட் பர்சன்ட் போடணும். தௌசண்ட் பர்சன்ட் நீங்க எஃபர்ட் போட்டீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் கிடைக்கும். அப்படிதான், அதாவது தேவையானதை விட நீங்க அதிகமா உழைக்க வேண்டிய சூழ்நிலையா தான் இருக்கும் இந்த காலகட்டம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வந்து மற்றவங்களுடைய அனுசரித்து போகிறதும் மற்றவங்கள நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி போகிற காலகட்டமாக தான் இருக்குன்னும் போது நீங்கள் விட்டு கொடுத்து போங்க. முக்கியமாக உங்களை விட சின்ன பசங்க, உங்களுடைய நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா உங்களை ஏமாத்துற மாதிரி தான் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது என்னென்னா அவங்கள விட உங்களுக்கு நல்லாவே புத்தி இருக்கும், நல்ல புத்தி நல்ல செயல்பாடு தான் இருக்கும். ஆனால் உங்களுக்கு அதனோட அங்கீகாரமோ இல்லை அந்த ஆளுமை இதுவோ எல்லாமே பவர் இழந்து நீங்கள் இருக்கும்போது உங்கள் பேச்சு எடுபடாது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன சொல்ல வந்தாலும் சரி அதை மற்றவங்க மதித்து கேட்க மாட்டாங்கன்னும் போது நீங்கள் அந்த இடத்துல அமைதியாக கடந்து வர்றது தான் நல்லது. ஏன்னா ஜென்மத்தில் கேது இருக்கும்போது நம்ம சொல்ல வர்றதை ரொம்ப ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சொல்லிட்டோன்னா பிரச்சனை இருக்காது. ஆனால் நம்ம சொல்ல வர்றது எப்படி சொல்லுவோம்னா கொஞ்சம் ரூடாக பேசுவோம். இது கூட தெரியலையா உனக்கு அப்படின்னு எடுத்தோடனே சொல்லும்போது எதிர்க்க இருக்கவங்க நீ எனக்கு எதுவும் சொல்ல தேவையில்லைன்னு சொல்லி கோச்சிட்டு போயிடுவாங்க. அதனால முடிஞ்ச அளவுக்கு ஸ்வீட்டாக பேசி பழகுங்க. இல்லையா அட்லீஸ்ட் டெய்லியும் ஒரு ஒன் ஹவர் நீங்கள் வந்து மௌனவிரதம் இருந்துருங்க. ஜென்மத்தில் கேது இருக்கும்போது முடிஞ்ச அளவுக்கு ஆசைகளை தவிர்த்துக்கிறது நல்லது. அதே மாதிரி ஆன்மீக சிந்தனையில அதிகமாக ஈடுபாடு செலுத்தும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கிற வரக்கூடிய பிரச்சனைகள் எல்லாமே குறையுங்க. இருக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வரக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிடும். அதனால சிம்ம ராசினர் பெருசாக எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் இந்த இரண்டு ஆண்டு காலம் கடந்து செல்றது உங்களுக்கு சிறப்பான பலன்களாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செவ்வாய் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல இருக்கிறாருன்னும் போது அந்த இடத்துல சூரியனும் புதனும் இணைவு பெறுது. இதுல சூரியன் வந்து ஆஹ் உங்களுக்கு ஆஹ் நீச்சம் அடையுது. இதுல சூரியன் உங்க ராசி அதிபதி நீச்சம் அடையும் போது பலமிழந்து காண்றாரு. இதனால நண்பர்கிட்டயோ இல்லை உங்களுடைய கூட பிறந்த தம்பி தங்கைக்கிட்டயோ கொஞ்சம் அனுசரிச்சுட்டு போற மாதிரி தான் இருக்கும். அவங்களோட டாமினன்ஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். சிம்ம ராசி எங்க இருந்தாலும் நீங்க தான் ஆளுமை மிக்கவங்களா இருப்பாங்க. நீங்க தான் தலைமை பதவியில பொறுப்பா இருப்பீங்க. பட் இப்போ வந்து இந்த ஒரு மாதம் க குறிப்பிட்டு சொல்லணும்னா இந்த ஒரு மாதம் வந்து நீங்க வந்து அதெல்லாம் விட்டு கொடுத்து போற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நவம்பர் மாதம் பார்த்தீங்கன்னா குரு திரும்பவும் வக்ரம் அடைய தொடங்கும் போது அவர் மீது மிதுன ராசிக்கு நுழைவாரு. அப்ப திரும்பவும் பன்னெண்டாம் இடத்துல இருந்து பதினோராம் இடத்துக்கு நுழையும் போது உங்களுக்கு திரும்பவும் ஓரளவுக்கு நல்ல பலன்கள் கொடுக்க ஆரம்பிக்கும். அதனால இந்த ஒரு மாதம் கொஞ்சம் இன்னும் கூடுதல் கவனத்தோடு கூடுதல் விழிப்புணர்வோடு செயல்படணுங்க. இந்த காலகட்டத்துல மாணவர்கள் கொஞ்சம் படிப்புல அதிக கவனம் செலுத்த வேண்டியது வரும். கூட இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் யாரா இருந்தாலும் சரி உங்களை படிக்க படிக்க விடாம தடை ஏற்படுத்துவாங்க. சரியா படிப்பை தொடங்க முடியாத அளவுக்கு தடையை ஏற்படுத்தி விடுவாங்க. வாடா நம்ம விளையாட போகலாம், வாடா அங்க பிரச்சனை இருக்கு அதை போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க எப்ப படிக்க உட்காந்தாலும் அவங்க ஒரு தடங்கல் தான் ஏற்படுத்தி கொடுத்துட்டே தான் இருப்பாங்க. அதனால இந்த காலகட்டத்துல நீங்க முடிஞ்ச அளவுக்கு தனியா இருந்து தனியா படிச்சுக்கிறதே நல்லதுங்க. உங்களுடைய வீட்டுலதான் சுக்கிரன் இருக்கிறாரு, கேதுவோட இணைவு பெற்று இருக்கிறாரு. உங்களுக்கு ஆசைகள் இருந்தாலும் ஒரு ஏக்கத்தோட அதை எதையும் நீங்க வெளிப்படுத்தாம இருப்பீங்க. அதுக்கப்புறம் அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் உங்களுக்கு ரெண்டாம் வீடான கன்னி வீட்டுல நுழையிறாரு. பட் அங்க நீச்சம் அடையிறாரு. நீச்சம் அடைந்தாலுமே புதனுடன் பரிவர்த்தனை பெறும்போது அப்போ அக்டோபர் ஒன்பதுல இருந்து அக்டோபர் இருபதுன்ற காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன்களாக தான் இருக்கும். வருமானன்றது தாராளமா இருக்கும். செலவுகள் எவ்வளோ ஏற்பட்டாலும் வருமானமும் கொஞ்சம் இருக்கும். இந்த காலகட்டத்துல நீங்க வந்து குடும்பத்திலயும் ஓரளவுக்கு நல்லா அந்யோன்யமா இருப்பீங்க. குடும்பத்திலயும் ஒரு சுப நிகழ்ச்சிகள் நடைபெறும். அப்போ நீங்க வந்து இந்த காலகட்டத்துல நீங்க ஏதாவது முயற்சிகள் எடுக்கிறீங்கன்னா அது எல்லாமே சக்சஸ் ஆகும். அப்போ நீங்க வந்து வீடு வாங்கணும், இல்லை இடம் வாங்கணும், நிலம் வாங்கணும், இல்லை கோல்டு வாங்கணும் அப்படின்னு. ஏன்னா இன்னைக்கு வந்து வீட்டு இடத்த விட வந்து கோல்டோட ரேட்டு ரொம்பவே அதிகமாயிட்டு இருக்கு. ஒரு கிராம்னாலே பத்தாயிரம் ரூபான்னும் போது நம்ம அந்த ஒரு கிராம் வாங்குறதுக்கு நிறைய உழைக்க வேண்டியதாகவும் நிறைய சேமிக்க வேண்டியதாகவும் இருக்கு. ஆக இந்த காலகட்டத்தில் அக்டோபர் ஒன்பதுலேருந்து அக்டோபர் இருபதாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்பவே நல்லா இருக்குன்னும் போது இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேவிங்ஸ் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நல்லாவே இருக்குங்க. ஆக உங்களுக்கு வரக்கூடிய வருமானத்தையோ உங்கள் கையில் இருக்கிற காசையோ நீங்கள் ஒரு நல்ல சேவிங்ஸை ஸ்டார்ட் பண்ணுறது பெட்ருங்க. ஏன்னா ஆஹ் வக்ர சனின்றது இன்னும் ஒன்றரை மாதம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த வக்ர சனின்றது சனி நிவர்த்தி ஆகுது, சனி வக்ரகதியிலிருந்து நிவர்த்தி ஆகுது அப்படின்னும் போது திரும்பவும் உங்களுக்கு ஒரு தடையோ தடங்களோ ஏற்படுத்தி கொடுக்கும். அதே மாதிரி குரு உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு செலவுகளை அதிகமாக ஏற்படுத்தி கொடுக்கும். அதனால இந்த செலவுகளெல்லாம் சரி பண்ணணும்னா நமக்கு நல்ல பொருளாதாரமும் இருக்கணும், அதே நேரத்தில் நல்ல சேவிங்ஸும் இருக்கணும். ஆக நீங்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் சேவிங்ஸை அதிகமாக ஏற்படுத்திக்கணும். அதே மாதிரி யாரையும் எதிர்த்து பேசாமல் அனுசரிச்சுட்டு போகிறது நல்லது. இந்த ஒரு மாதம் நீங்கள் வந்து ரொம்பவே அமைதியாக பொறுமையாக கடந்து போகணும். ரொம்ப கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். வேலையிலையோ தொழிலையோ கூட நீங்கள் வந்து கொஞ்சம் கூடுதல் கவனத்தில் இருக்கணும். யாரெல்லாம் தொழில் பண்ணிட்டு இருக்கீங்களோ அவங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுன்றதை கொஞ்சம் பார்த்து யோசிச்சு ரெண்டு மூணு பேர்கிட்ட ஆலோசனை கேட்டு அதுக்கப்புறம் இன்வெஸ்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க.